Hi guys, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற recipe creamy green chicken gravy. First இதுக்கு நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணி ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். க்ரீன் சிக்கன் பண்ணுறதுக்கு சிக்கனை ஒன் ஹவர் மேரினேட் பண்ணி எடுத்திருக்கேன். மல்லி இலை அரைக்கட்டு வேணும். புதினா கொஞ்சமாக ஒரு குத்து எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்துக்கோங்க. அரை சைஸ் பல்லாரி, ரெண்டு பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பத்து பூண்டு எடுத்துக்கோங்க. நூற்றம்பது எம்எல் தயிர், ஒரு பிரியாணி இலை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, கிளாஸில் மல்லித்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா எல்லாமே ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இந்த ரெசிப்பியை நம்ம பட்டரில் தான் பண்ண போகிறோம். ஸோ பட்டர் முப்பது கிராம். பேனில் ரெண்டு துண்டு பட்டர் ஆட் பண்ணி அது மெல்ட் ஆனதும் அதில் மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எல்லாம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி அது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக டீப் ஃப்ரை பண்ணிடாதீங்க. ஃப்ரை பண்ண சிக்கன் எல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகாய் இதெல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒரு கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதோட மல்லி புதினாவையும் ஆட் பண்ணி நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை ஒரு பவுலில் மாற்றிட்டு நெக்ஸ்ட் அதோட எடுத்து வச்சிருந்த தயிரையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதோட நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலாஸ், உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ரீன் கிரேவிக்கான பேஸ் தயார். இப்போ அகைன் ஒரு பேனில் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் மெல்ட் ஆனதும் அதில் எடுத்து வச்சிருந்த ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த க்ரீன் கிரேவியை ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி இப்போவே ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவியோட கன்சிஸ்டன்சிக்காக இதில் ஒரு ஏழு முந்திரி பருப்பை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணுங்கள். எயிட் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனும் கிரேவியும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி லைட்டாக மிக்சிங் கொடுத்துட்டு இப்போ அகைன் ஒரு த்ரீ மினிட்ஸ் இதை மூடி போட்டு குக் பண்ணுங்கள். ஃபைனல் டச்சாக கசூரி மேத்தி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய க்ரீமி க்ரீன் சிக்கன் கிரேவி தயார். சப்பாத்தி, நான், பரோட்டா இதுக்கெல்லாம் இது ரொம்ப ஆப்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய Delicious Nellai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு டெலிஷியஸான குக்கிங்கில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.